ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஈஸ்ட் முகப்பேரில் இருக்கிற நவகிரக நாயகி அன்னை கருமாரி அம்மன் கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த கோயிலில் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா ஆஞ்சநேயர் சிலை தான். அதாவது 41 அடி உயரத்தில் வந்து இங்கே ஆஞ்சநேயர் சிலை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ ரொம்பவே ஹைட்டாக இருக்கும். அதுவும் ஆஞ்சநேயருடைய சன்னிதானத்துக்கு மேலே வந்து இந்த ஆஞ்சநேயர் சிலையை வந்து அமைச்சிருப்பாங்க. 41 அடி உயரம் இது. இங்கே வரவங்க வந்து தான் நினச்சது நடக்கணும் அப்படின்றதுக்காக தேங்காய் கட்டி ஆஞ்சநேயரை வந்து வேண்டிக்கிறாங்க. ஸோ வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து அந்த தேங்காயை வந்து கட்டுறாங்க. இங்கே வந்து ஐயப்பன் கடவுள், சரஸ்வதி, லக்ஷ்மி கடவுள், அப்புறம் முருகருக்கு அப்படின்னு தனித்தனியாக வந்து ஆலயங்கள் வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்களும் வாங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்சதும் நடக்கும். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸ்ட் முகப்பேர் ஜேஜே நகரில் வந்து இருக்குது.